வணக்கம் திருவருள் குடும்பம். இன்னைக்கு ஆத்திசூடி ரெண்டாவது ஆத்திசூடி பார்க்க போகிறோம். ஆறுவது சினம் அப்படிங்கிற ஆத்திசூடி. ரொம்ப எளிமையான ஆத்திசூடி இது. ஆறுவது சினம். ஆறுவது அப்படின்னா ஆறக்கூடிய தன்மை உடையது. அதாவது கொஞ்சம் நேரம் ஆறுறது அப்படின்னா அடங்கக்கூடியது, தணியக்கூடியது அப்படின்ற அர்த்தம் இருக்குது. சினம் அப்படின்னா வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியும். சிலருக்கு மட்டும் சினம்ங்கிற வார்த்தை வந்து அதிகமாக பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. ஏன்னா புழக்கத்தில் சினம்ங்கிற வார்த்தை இல்லாததுனால. அப்போ சினம்னா எக்ஸ்ட்ரீமாக வரக்கூடிய கோபம், அதுக்கப்புறம் ஆத்திரம், இந்த மாதிரியான வார்த்தைகள். எக்ஸ்ட்ரீமாக வரக்கூடிய கோபம், ஆத்திரம், இந்த மாதிரி இந்த மாதிரியான வார்த்தை தான் வந்துட்டு சினம்னு சொல்கிறாங்க. சினம்ங்கிற வார்த்தை அதிகமாக புழக்கத்தில் இல்லாததுனால இந்த இதுக்கு நான் மீனிங் சொல்கிறேன். என்னென்னா கோபம், ஆத்திரம், நம்மளை மற்றவங்க இது பண்ண அந்த நம்ம வெளிப்பாடு, நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நமக்கு கோபத்தை மூட்டக்கூடியப்போ வரக்கூடிய அதோட வெளிப்பாடு வந்துட்டு சினம். அந்த சினம் ஆறக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறுவது சினம். இதையே சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. அதனால அவை பாட்டி சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. எந்த ஒரு உணர்ச்சியுமே காலப்போக்கில் அதோட சாராம்சத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கக்கூடியது. அது சந்தோஷமாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சியாக வேணால் இருக்கட்டும், ஆனால் காலப்போக்கில் அதே அளவான உணர்ச்சியை நம்மளால் நம்ம மனசால் தேக்கி வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா நேரம் போக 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 நம்மளுடைய மனசு வெவ்வேறு இடங்களுக்கு தாவி போய்கிட்டே இருக்கும், அது நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கோபம் மட்டும் விதிவிலக்கல்ல, அது ஆறக்கூடிய தன்மை உடையது. அப்போ நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணாலே நம்ம வந்துட்டு கோபத்தை எளிதாக வந்துட்டு கையாள முடியுங்கிறத அவை பாட்டி வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஆறுவது சினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொன்னதுக்கான முக்கியமான ரீசன் என்னென்னா, ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில் நாம் எடுக்கக்கூடிய சில முடிவுகள், நாம் பிறர்கிட்ட நடந்து கொள்ளக்கூடிய விதம், இது என்ன ஆகும்னா இது விளைவிக்கக்கூடிய ஒரு பயங்கரங்கிறது ரொம்ப கோரமாக இருக்கும். நம்ம மிக பிடித்தமானவங்கள்ட்ட வந்துட்டு ரொம்ப மோசமாக நடந்துக்குவோம், ரொம்ப வேண்டப்பட்டவங்கள்ட்ட நம்ம வந்துட்டு ரொம்ப விரோதமாக நடந்துக்குவோம். எங்கே நம்மளோட வெற்றி வந்துட்டு போகணுமோ, எங்கே நம்ம கொஞ்சம் பணிஞ்சு போகணுமோ, போனால் நமக்கு வெற்றி வந்துட்டு கிட்டுமோ, அப்படிப்பட்ட இடங்களில் கோபத்தை கையாள தெரியாமல் நம்ம என்ன பண்ணிடுவோம் நிறையா நேரத்துலனா ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில் சில முடிவுகளை எடுத்து அதை நம்ம செய்யவும் செஞ்சுருவோம். அப்புறம் நம்ம வருத்தப்படுவோம், ஓ நம்ம மட்டும் நம்மளோட கோபத்தை கொஞ்சம் அடக்கியிருந்தோம்னா, நம்ம மட்டும் நம்மளோட என்ன சொல்கிறது பிஹேவியரை கொஞ்சம் வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருந்தோம்னா நமக்கு கிடைச்சிருக்க வேண்டிய நல்லது இவ்வளோ இருக்குன்றது நிச்சயமாக நம்மளோட மைண்ட் வந்து நம்மகிட்ட சொல்லும். பிறர் சொல்கிறாங்களோ இல்லையோ, நாமளே வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக சொல்லுவோம், அன்னைக்கு மட்டும் நான் அந்த மாதிரி செய்யாமல் இருந்தேன்னா நிச்சயமாக எனக்கு இந்த நல்லது நடந்திருக்கும், அவசரப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அந்த அவசரம் அதுதான் அந்த ஹீட் ஆஃப் the மோமெண்ட்டில் எடுக்கக்கூடிய அந்த முடிவு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ஒருத்தர் ஒரு வேளை நமக்கு ரொம்ப பிரியமானவங்க தவறி அவங்க இறைவனடி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம ரொம்ப அதிகமாக வருத்தப்படுவோம். ஆனால் அதே அளவான வருத்தம் காலம் போக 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 நம்ம வருத்தப்படுறது நம்ம பழகிடுவோம். வருத்தப்பட மாட்டோம்னு சொல்கிறத விட அவங்க இல்லாதது நமக்கு வருத்தம் தான். ஆனால் அவங்க நம்மளை விட்டு போன நாளில் நம்ம பட்ட வருத்தமும், பின்னால் வாழ்க்கையை அவங்க இல்லாமல் நம்ம வாழ கற்றுக்கிட்ட பிறகு இருக்கக்கூடிய வருத்தமும் வித்தியாசமானதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் காலம் வந்து எல்லாவற்றையும் தணிய வைக்கக்கூடியது. அது வந்து கோபத்துக்கு விதிவிலக்கு அல்ல. இதில் ரெ இன்னொரு விஷயம் இருக்குது, ஆறுவது சினம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கோபம் படிப்படி படிப்படிப்படியாக தான் குறையும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு உணர்ச்சி இருக்குது. அது என்னென்னா சந்தோஷம். ஒரே ஒரு செகண்ட் போதும் சந்தோஷம் நம்மளை விட்டு விலகிறதுக்கு. நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு சின்ன கனப்பொழுதுல ஒட்டு மொத்தத்தையுமே தலைகீழாக மாற்றக்கூடிய தன்மை வந்துட்டு ஒரு சின்ன பேட் நியூஸ்க்கு இருக்குது. ஏன்னா சந்தோஷம் நம்மளை விட்டு எளிதில் இப்படி ஒரு சொடுக்கு போடுறதுக்குள்ளே சந்தோஷம் நம்மளை விட்டு போயிடும். ஆனால் சினம்ங்கிறது அப்படி இல்லை, அது கொஞ்சம் இது பண்ணும். ஏன்னா அந்த வெப்பநிலை இருக்குது பாருங்கள், அந்த சினத்தை வெப்பத்தோடு வந்து ஒப்பிடுறாங்க. அந்த வெப்பத்தோடு ஒப்பிடுறதுனால என்ன நடக்குதுன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் ஆறும். அப்போ என்னென்னா நமக்கு அந்த இடத்துல புத்தி கூர்மை தான் தேவை. அந்த சினத்தை நம்ம கையாளுறது. அப்போ ஏன் சினத்தை என்னால் அப்படி ஒரு நொடி பொழுதுல சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாதா அப்படின்னு நம்ம நினைக்கலாம் சில நேரங்களில். அதோட தன்மை வித்தியாசமானது, ஒவ்வொரு உணர்ச்சிக்கான தன்மை மிக வித்தியாசமானது. அப்போ சினம்ங்கிறது ஆறும் தன்மை உடையது. அதாவது அது குறுகிய காலமாக இருக்கலாம், சிலருக்கு அது கொஞ்சம் பெரிய காலமாக இருக்கலாம். ஆனால் நேரத்தை பொறுத்து அதை நம்ம ஆற்றணும். நம்மளோட புத்தி கூர்மையை பயன்படுத்தி அதற்கான நேரத்தை நம்ம செலவிடணும். அப்படி செலவு செய்யும் பொழுது சினம் ஆறக்கூடிய தன்மை உள்ளது. இந்த உலகத்தில் கோபத்தை தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கவங்களால எதை வேணால் ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறதுக்கான ஒரு மிகுந்த ஒரு மூல மந்திரம்னே இந்த ஆறுவது சினம்ங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். பலரோட வெற்றிக்கான தாரக மந்திரம் வித்தியாசமானதாக இருக்கும். ஆனால் நிறைய கோபக்காரவங்க இருப்பாங்க. நான் ரொம்ப ஷார்ட் டெம்பர்டுங்க, என்னால் வந்துட்டு கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் இந்த ஆறுவது சினம் அப்படிங்கிற வார்த்தையை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. புத்தி கூர்மையை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி என்ன பண்ணணும், அதுக்கான நேரத்தை ஒதுக்கணும். இல்லை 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 இப்போ இல்லை, இப்படி நான் இதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு கிடைக்க வேண்டிய எந்த விஷயத்தையும் நான் இழக்க மாட்டேன், என்னோட அன்பானவங்களை நான் இழக்க மாட்டேன், என்னோட வெற்றியை நான் இழக்க மாட்டேன், என்னோட சுற்றத்தார் நான் இழக்க மாட்டேன். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக என்னுடைய ஒரு நல்ல குணத்தை நான் இழக்கவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வைராகியம் உங்களுக்கு உண்டாகும். ஆறுவது சினம். கோவக்காரங்களே, உங்களுக்கான மூல மந்திரம் இதுதான். மிக எளிமையான இந்த ரெண்டே வார்த்தையில தத்துவத்தை வந்து அவை பாட்டி நமக்கு கொடுத்துருக்காங்க. அவை பாட்டி உங்களுக்கு இதை கொடுத்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி.